So Kannadi Parunga channel நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். ஸோ இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக எக்மோரில் இருக்க சிந்து சதான் மேரேஜ் ஹால் அங்கே தாங்க இருக்கேன். ஸோ இங்கே என்ன வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பண்டைய காலத்து காசுகள், நோட்டுகள், அதுக்கப்புறம் தபால் தலைகள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உள்ளே வச்சுருக்காங்க. இது எல்லாமே வந்து பொக்கிஷமாக அவங்க பாதுகாத்து ரொம்ப அழகாகவே வச்சுருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம ஒன்று ஒன்றா உள்ள அவங்க என்ன வச்சுருக்காங்க அதை பற்றி நம்ம இந்திய நம்ம உள்ளே தெரிஞ்சுக்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
இந்த ஓட்டக்கால்னா அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழ காயினு, பிரிட்டிஷ் காயினு. இந்த பக்கம்லாம் வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நோட்டுங்க ஃபுல்லாக இருக்கும். ஓல்டு நோட்லேருந்து ஃபஸ்ட்டு இது செகண்ட் இஷ்யூ ஆனால் 5 ருபீஸு. இதெல்லாம் ரொம்ப ஓல்டு நோட்டு. எல்லாத்துலேயுமே முன்னாடி பக்கம் தான் வந்து காந்தி பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் வந்து பின்னாடி காந்தி இருக்கும். இதெல்லாம் very rare note, diamond issue note. First first வந்த பாராளுமன்றம் 20 ருபீஸ் ஃபஸ்ட்டு இஷ்யூ நோட்டு. இதுவும் டைமண்ட் இஷ்யூ. இதான் ஃபஸ்ட்டு இஷ்யூவான 500 ருபீஸ். ஃபஸ்ட்டு இஷ்யூவான 500 ருபீஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 1950லேயே வந்த 1 ரூபா நோட்டுகள். சுதந்திரத்துக்கு அப்புறம் வந்தது. இது சுதந்திரத்துக்கு முன்னாடியே வந்தது, 40ல் வந்தது 1 ருபி 40. கலைப்பொருட்கள்னால் குஜராத்தில் யூஸ் பண்ண பொருட்கள், ராஜராஜர் சோழர்கள் அந்த மாதிரி காலத்தில் வரக்கூடிய பொருட்கள்லாம் அவங்க யூஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பழைய காலத்து பொருட்கள். அதே மாதிரி பெரிய பெரிய அரண்மனைகளில் வைக்கக்கூடிய பொருட்கள்.
ம் ம்
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாஸ்து ஆமைன்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ இது மாதிரி இது வந்து விளக்கில் இந்த மாதிரி விளக்கு மாடலில் திரி போட்டு விளக்கு எழுத்துறது. இது செட்டு கிடைக்காது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட செட்டாகவே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இந்த பெட்டியில் வந்து கன் மெட்டீரியல் கிடைக்கவே கிடைக்காது. இது வந்து கன் மெட்டீரியல், கன் மெட்டீரியல். இது அவ்வளோ சீக்கிரம் உடைக்கவும் முடியாது, மடக்கவும் முடியாது. பழைய காலத்து சொம்புகள்லாம் வரும் இல்லையா? ஆமாம், இல்லை வெண்கலம், பித்தளை வந்து அதுக்கப்புறம் வந்தது. வெண்கலம் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் பித்தளை. எப்படி அலுமினியத்தில் வந்து அதுக்கு முன்னாடி வந்தது வந்து இல்லை, அலுமினியத்துக்கு முன்னாடி வந்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஈயம். அலுமினியத்துக்கு முன்னாடி ஈயம், ஈயத்துக்கு அப்புறம் தான் அலுமினியம். அது மாதிரி செம்பு வந்து பித்தளைக்கு வந்து முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து அந்த இதில் பாருங்க சவுண்டு வித்தியாசம் வரும். வெங்கலத்தில் வரக்கூடிய பெல்லு சவுண்டு இருங்க, சிங்கிளாக தெரியும். சவுண்டு வந்து இதில் வேறு மாதிரி இருக்கும். இதுவே வந்து இது வந்து இது ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. ராஜாக்கள் காலத்தில் யூஸ் பண்ணுற அந்த பெல்லு அப்போது கோயிலுங்களில் வந்து போனாங்கனாக்கா இந்த மாதிரி ஃபுல்லாகவே வந்து அவங்களோட இது போட்டு தான் வருமே. ஆமாம் ஆமாம், இந்த மாதிரி தலைகள் இல்லாமல் எந்த ஒரு பொருளும் ராஜா காலத்தில் வந்த நிறைய பொருளில் இந்த மாதிரி தலைகள் ரொம்ப முக்கியமானது. தலை இல்லாமல் எந்த பொருளும் வராது. இந்த நடராஜர் சிலைகள் பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா குஜராத் இது. இந்த புத்தர் சிலை, இதெல்லாம் குஜராத் ஐட்டம் சொல்லி சொல்லுவாங்க. பித்தளையிலே பார்த்தீங்கன்னா இந்த மானு, சிங்கம், நாய், அதே மாதிரி குதிரை. இந்த குதிரை வண்டி, இந்த குதிரை வண்டிக்கு பார்த்தீங்கன்னா இயர் இதுலேயே இருக்கும் பாருங்கள். 1946. ஆமாம், அப்போத்தி இது பண்ணதுக்கு எல்லாத்துக்குமே முடிஞ்ச வரைக்கும் இந்த இயர் போட்டு தான் வரும். இது இவ்வளோ இப்போ இருக்கிற பித்தளையில் இந்த மாதிரி செஞ்சால் இந்த மாதிரி வராது உங்களுக்கு. அதே மாதிரி அதில் ஜீப்பு, போலீஸ் ஜீப் அப்போத்தி இருந்தது இல்லையா, பிரிட்டிஷ் காலத்தில் இருந்தது, அந்த ஷேப்லேயே செஞ்சுருக்காங்க. இந்த விளக்கெல்லாம் ரொம்ப பழசு தான். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 150 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள இருக்கும். இதில் இந்த விளக்கும் ரொம்ப ஸ்பெஷலு. ஒன்று ஒன்றும் எடுத்து பார்த்தாக்கா ஒன்றுக்கு ஒன்று ஸ்பெஷலாக தான் இருக்கும்.
இந்த செட்டிலே பார்த்தீங்கன்னா ஜென் லேடி இது ரெண்டுமே ஒன்றா பேராக கிடைக்காது. ஃபஸ்ட்டு இந்த பேரா நம்மக்கிட்டே இருக்குது. இந்த மரப்பாச்சி பொம்மை வந்து அந்த காலத்தில் வந்து எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் வெறும் மரத்தால் செதுக்கப்பட்டது. இப்போது கெமிக்கலில் நிறைய பொருள் வாங்கிட்டு போய் வீட்டில் வைக்கிறாங்க, அதன் மூலயமா நம்மளுக்கு நோய் தான் அதிகமாகும். இப்போ இது வந்து கெமிக்கலே இல்லாமல் வெறும் ஒரு மரத்தில் செய்யப்பட்டது. இந்த மரமும் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வைக்கிறதுனால நம்மளுடைய சுவாச காற்றுகள் சுத்தமாகும். இந்த மரப்பாச்சி பொம்மை பற்றி சொல்லணும்னா நிறையா இருக்குது. இது சிம்பிளாக தான் உங்களுக்கு இந்த டைமில் நம்ம சொல்ல முடியும். இது வந்து அந்த காலத்தில் வந்து விளாட்றதுக்கு தான் இது இது பண்ணாங்க. வீட்டில் இருக்கிறவங்கள வந்து விளாட்றதுக்கு வாங்கிட்டு போய் இது பண்ணுது. ஆனால் இதனுடைய இதுன்னு பார்த்தோம் அப்படின்னா இது வந்து சுத்தமான ஒரு மரத்தில் செய்யப்பட்டது. எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் நம்மளுக்கு வந்து வீட்டுக்கு வைக்கும் போது உடல் நல, இப்போ ஒரு பிரச்சனையில் ஒருத்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னா கூட உடல் நல குறைவாக இப்போ இதை வந்து அவங்க செதுக்குவாங்க. அந்த காலத்தில் இருக்கவங்க இதை செதுக்குவாங்க. ஒரு கலைநயத்தோடு இதை வந்து செய்யப்பட்டது. இந்த கலைநயம் அழியக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இப்போ கூட இதை வந்து பார்த்திங்கன்னா சில இடத்துங்கள்ல இதை செஞ்சு நம்மளுக்கு கொடுக்குறாங்க.
சார் ரொம்ப அழகாக சொன்னாங்க நேயர்களே. ஸோ இதை கேட்கும்போது உங்களுக்கு மட்டும் இல்லாமல் எனக்குமே வந்து கிட்டத்தட்ட 200 வருஷங்களுக்கு முன்னாடி யூஸ் பண்ணப்பட்ட பொருட்கள் எல்லாமே தான் வந்து சார் ஒவ்வொன்றா எடுத்து காமிச்சிட்டு இருந்தார். ஸோ இதை பற்றி இன்னுமே நம்ம நிறைய உள்ள நிறைய ஸ்டால்ஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
பிரிட்டிஷ் இந்தியா, ரிப்பப்ளிக் இந்தியா பூரா காயின்ஸ் நோட்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். இது விவசாயம் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப இதாகிடும். ஊர் சுற்றுதுக்கோசம் எல்லாம் பண்ணலாம் நீங்கள் தாராளமாக. உங்கள் உடம்பையே நல்லா இருக்கும். இந்த வியாபாரம் பண்ணனா, இந்த கலெக்ஷன் பண்ணீங்கன்னா இன் ஃபியூச்சரே உங்களுக்கு இந்த திருப்பி ரீபேமெண்ட்டே கிடைக்கும் சார் இந்த கலெக்ஷன்ஸில். ஏன்னா மிச்ச கலெக்ஷன்ஸ் நீங்கள் பண்ணுறீங்கன்னா சாப்பாடு கலெக்ஷன்ஸ் வருது, அது கலெக்ஷன்ஸ் வருது, நம்ம டேஸ்டியாக சாப்பாடு சாப்பிட்றோம், அதெல்லாம் வேஸ்ட்டு, காசு போயிடும். இதுன்னா திருப்பி பசங்களுக்கு திருப்பி ரீயூஸ் ஆகும். இன்னைக்கு நம்ம ஒரு காயின் வாங்குறோம், திருப்பி அந்த ரீப்ரிண்ட் பண்ண மாட்டார் கவர்மெண்ட். அந்த காயின் திருப்பி அந்த வருஷத்தில் வராது. இந்த காயின் அப்புறம் டிமாண்டில் வந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த காசு அப்படியே கிடைக்கும். பட் நீங்கள் யூடியூப்பு இந்த ஃபேஸ்புக்கில் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஃப்ராட் பசங்க இருக்காரு. தயவுசெய்து அவங்க கூட இது பண்ணாதீங்க. சஞ்சு நமஸ்கார். என் கையில் 5000 ரூபாய் நோட்டு, 10,000 ரூபாய் நோட்டு, 1000 ரூபாய் நோட்டு எல்லாம் இருக்குது. பழசி பிரிட்டிஷ் இந்தியா நோட்டெல்லாம் நான் வச்சுருக்கேன். அதெல்லாம் இங்கே காமிக்க முடியாது. அந்த வேலை வசதியில் இருக்குது அந்த நோட்ஸ் எல்லாம். அந்த எல்லாம் இந்தியன் கவர்மெண்ட்ஸ் நோட்ஸ் இருக்குது, பிரிட்டிஷ் இந்தியா நோட்ஸ் எல்லாம் வருது. 1 ரூபாய் நோட்டெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்கன்னா லட்ச ரூபாய் கிடைக்குது, அதெல்லாம் கிடையாது. வைஷ்ணோ தேவி மாதா நீங்கள் காயின் நீங்கள் யூடியூப்பில் லட்ச ரூபாயில் போகுது. எங்கள் கையில் வந்தீங்கன்னா நாங்கள் 20 ரூபாய் கொடுக்குறோம். காயின்ஸ் நாங்கள் 5 ரூபாயில தான் கொடுக்குறோம். பட் அந்த சர்வீஸ் சார்ஜ் நாங்கள் 5 ரூபாய் எடுக்கிறோம்.
நேயர்களே, சார் ரொம்பவே அழகாகவும் தெளிவாகவும் சொன்னார். ஸோ இப்போ நம்ம நிறைய யூடியூப்லேயும் சரி, நிறைய ஃபேஸ்புக்லேயுமே சரி, அந்த ஒரு ரூபா நோட்டு வந்து கிட்டத்தட்ட பல லட்ச ரூபாய்க்கெல்லாம் அதை விட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் இல்லை, அது வந்து சுத்த போய் அதோட ஏமாற்று கும்பல்கள் தான் அதை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றத சார் ரொம்பவே அழகாக தெளிவாக சொன்னார். ஸோ பார்க்குற நீங்களும் இந்த ஒரு ரூபா நோட்லாம் எனக்கு வாங்கணும்னு ஆசை இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்கலாம் இந்த எக்ஸிபிஷனை கரெக்டாக எக்மோரில் மஹாலில் நடந்துட்டு இருக்க இந்த எக்ஸிபிஷனை நீங்கள் மேக் யூஸ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இன்னும் உள்ள நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, வாங்க போய் பார்க்கலாம். இப்போ பார்த்த வரைக்குமே மட்டும் இல்லாமல் உள்ள நான் என்ட்ரு ஆகும்போதே பார்க்குற விஷயங்கள் என்னன்னா பண்டைய காலத்து ரூபாய் நோட்டுகள் தான். ஸோ அந்த நோட்டுகளை பற்றி இன்னும் நம்ம விரிவாக தெரிஞ்சுக்க வாங்க உள்ள போய் பார்க்கலாம். இப்போ இங்கே உள்ள வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட சுமார் ஒரு 100லேருந்து 110 ஸ்டால்ஸாவது இருக்கும். அந்த ஸ்டால்ஸ்ல எல்லாமே பார்த்தீங்கன்னா பண்டைய காலத்து நோட்டுகள், ரூபாய்கள், அதுக்கப்புறம் தபால் தலைகள் இந்த மாதிரி தான் வச்சிருக்காங்க. ஸோ மக்கள் இதை வந்து ரொம்பவே ஆர்வமாக வாங்கிட்டு இருக்காங்க. அண்ட் அதை அவங்க பார்த்து அவங்க இன்னும் எப்படி சொல்றது நல்லா பயன்படுத்தி தெரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா பண்டைய காலத்தோடைய பொருளோட மதிப்பு வந்து என்னைக்குமே வந்து வீண் போகாது. அதை மக்கள் ரொம்பவே அழகாக தெரிஞ்சிருக்கிறாங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா கரன்சிகள் இல்லாமல் வெளிநாட்டில் வந்து அந்த காலத்தில் உபயோகம் வெளிநாட்டோட பண்டைய காலத்து நோட்டுகளை தான் இங்கே அடுக்கி வச்சிருக்காங்க. பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்.
நம்ம ஃபுல்லாக வந்து பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின் கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக. இதில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஃபாரின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு ஃபாரின் கரன்சிஸு, அடுத்து ஓல்டு காயின்ஸு, ஃபாரின்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பாலிமர் கரன்சிஸு, வேர்ல்டுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பாலிமர் கரன்சிஸ் பல கண்ட்ரீஸில் பாலிமர் கரன்சிஸ் பண்ணுறாங்க. அந்த பாலிமர் கரன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது பாலிமர் கரன்சிஸ் வேர்ல்டில் பிளாஸ்டிக்ஸில் கரன்சிஸ் போடுறது வந்து ஃபாரினில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 130 நாடு பண்ணுறாங்க. ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் கண்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா 195 கண்ட்ரிஸ் இருக்குது. அந்த 195 கண்ட்ரீஸில் டெட் கண்ட்ரிஸ் கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 100 கண்ட்ரீஸ்க்கு மேலே, எபோவ் 100 கண்ட்ரீஸ்க்கு மேலே இருக்குது. ஸோ அதில் நம்ம எல்லா கண்ட்ரீஸோட காயின்ஸும் நம்மகிட்ட இருக்குது, கரன்சிஸும் நம்மகிட்ட எல்லாமே இருக்குது, அவைலபிள் இருக்குது. ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பழங்காலத்து கரன்சி இந்தியா இது ரஷ்யாவோட சோவியத் யூனியனாக இருக்கும்போது இருக்கிற பெரிய கரன்சிஸ்ல இருந்து ஆரம்பிச்சு இப்போ இருக்கிற குட்டி ஸ்டாம்ப் சைஸ்ல இருக்கிற கரன்சிஸ் வரையும் நம்மகிட்ட எல்லா கரன்சிஸும் அவைலபிள் இருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபாரின் கலெக்டர்ஸ்க்கு எல்லாருக்குமே ஒரு அற்புதமான வாய்ப்பு. இது உங்களுக்கு கலெக்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எல்லா வகையிலையும் இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். உங்களுக்கு வேற வகையில் எந்த வகையான காயின் கலெக்ஷன், உங்களுக்கு எந்த வகையான காயின்ஸ் வேணும்னாலும் எந்த வகையான ஃபாரின்ஸ் வேணும்னாலும் எங்களை நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் கொரியர் மூலியமாகவும் பண்ணுவோம், நாங்கள் டைரெக்டாகவும் பண்ணுவோம். உங்ககிட்ட இருக்கு ஃபாரின் கரன்சிஸ் இருந்தாலும் அதை நாங்கள் எடுத்து உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் பண்ணியும் கொடுப்போம். என்னுடைய தொடர்பு எண் 9464284705.
மக்கள் வந்து எந்த பர்பஸ்க்காக இதை வாங்குறாங்க சார்?
அதாவது மேடம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஈர்ப்பு. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் விளையாட பிடிக்கும், சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா செஸ் விளையாட பிடிக்கும், சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை கலெக்ட் பண்ணவே பிடிக்கும். இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ காயினாக இருக்கட்டும், சில பேருக்கு ஸ்டாம்ப்ஸ் மட்டும் கலெக்ட் பண்ணுவாங்க, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு காயின் மட்டும் கலெக்ட் பண்ணுவாங்க, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரின் கரன்சிஸ் கலெக்ட் பண்ணுவாங்க. இப்போ பாருங்க, இவ்வளோ கஸ்டமர்ஸ்க்கு அவங்கவுங்களுக்கு ஒரு ஈர்ப்பு, அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு ஹாபிஸ், அவங்களுடைய தனிப்பட்ட திறமைகளை அவங்க வளர்த்துக்கிறதுக்கு, பண்றதுக்கு, அவங்களுக்கான இதுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய விஷயம். இப்போ உலகத்துல இத்தனை கண்ட்ரி இருக்கா, இத்தனை கண்ட்ரியில இவ்வளோ கரன்சிஸ் இருக்கா, சில கண்ட்ரில பிளாஸ்டிக் கரன்சிஸ் இருக்கு, சில கண்ட்ரில பெரிய கரன்சி, நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கு. அதோட தெரிஞ்சுக்கிட்டு அதை கலெக்ட் பண்ணி வச்சுக்கிறதுக்கு பிற்காலத்துல யூஸ்க்கும் நல்லா இருக்கு. இப்போ ஃபாரின் கரன்சி அதை தான் சொல்றேன், உங்களுக்கு பிற்காலத்துல வந்து எப்படி யூஸ் ஆகும்னா, இப்போ இந்த கரன்சிஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபாரின் கரன்சிஸை பொறுத்த அளவுல மதிப்பு அதிகமாயிட்டு இருக்கு.
பிற்காலத்துல எப்படி யூஸ் ஆகும் சார்?
டாலர் வந்து நம்ம வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி டாலரோட விலை எவ்வளவு இருந்தது உங்களுக்கு? ஒரு 40 ரூபா இருந்திருக்குமா, 50 ரூபா இருந்திருக்குமா? இன்னைக்கு 90 ரூபாய். அதே மாதிரி இந்த கரன்சிஸை நீங்க வாங்கி வைக்கிறது மூலியமா கூட பிற்காலத்துல ரேட் அதிகமாகும் போது உங்களுக்கு அது பெனிஃபிட் தானே. யூஸ்வலா எக்கனாமிக் ரீதியா பாத்தீங்கன்னா உங்களுக்கு அது பெனிஃபிட் தானே உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரியும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம் கரன்சிஸ்க்கு, அந்த மாதிரி வச்சுக்கலாம்.
பல பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயம், எனக்கு இந்த காயின் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க சில பேர். சில பேர் பைத்தியமாகவும் இருப்பாங்க இதுல. அதை பல பேருக்கு அது தெரியும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப இது ஈடுபாடு. சில பேர் கலெக்ஷன் பண்ண கண்ட்ரிஸ் போக தேவையான கண்ட்ரிஸை கலெக்ட் பண்ணுவாங்க.
ஓகே ஓகே
இதுல வந்து பாத்தீங்கன்னா 195 கண்ட்ரி உடனே கிடைக்காது. இப்ப நமக்கு வந்து ஏமன் கண்ட்ரிக்கு நமக்கு ஆத்தரைஸ் கிடையாது, பாகிஸ்தானுக்கு நமக்கு ஆத்தரைஸ் கிடையாது. நம்ம வந்து பாகிஸ்தானுக்குள்ள நம்ம ஈஸியா போக முடியாது. நார்த் கொரியா நம்ம போக முடியுமா? ஆனா நார்த் கொரியா கரன்சி எங்கிட்ட இருக்கு.
ஆனா நீங்க எப்படி இந்த கரன்சிஸ் எல்லாம் வாங்கி
அதான் கரன்சிஸ் எங்களை பொறுத்தளவு நாங்கள் ஆல் ஓவர் வேர்ல்டுல மார்க்கெட் எங்களுக்கு இருக்கு. அவங்கவுங்கள்ட்ட இப்போ North Korea currency South Korea மூலியமாகவும் நாங்கள் வாங்குவோம். அந்த எனக்கு அங்கிருந்து அங்கங்க இருக்கிற நமக்கு பண்டமாற்று முறை தான். இப்போ இந்தியன் கரன்சிஸ் அவங்களுக்கு தேவைப்படும், அவங்க கரன்சிஸ் நமக்கு தேவை. இப்போ பழங்காலத்துல யூஸ் பண்ண பண்டமாற்று முறை தான் இப்போ நாங்கள் யூஸ் பண்றோம். அவ்வளவுதான், வேற ஒன்றும் கிடையாது. ஏன் புரியல? ஃபைனலா அவங்கவுங்க வீட்டுல பத்திரமா அது அவங்களுடைய கலெக்ஷனா இருக்கும். இவ்வளவுதான். அது அவங்கள எங்க போ அவங்கவுங்க வீட்டுல ஞாபகார்த்தமா அவங்கவுங்க கலெக்ஷன் பண்றது. இப்ப உங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னா, விஜய் மல்லையா அவ்வளவு கடன் வாங்கினதுல பாதி பணம் என்ன பண்ணாரு? இதை நான் சொல்லக்கூடாது, பேசக்கூடாது, பட் சொல்றேன். பாதி பணம் என்ன பண்ணாரு?
பாதி பணம்?
பாதி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆன்டிக் பீஸா வாங்கினாரு. வாலு, சேரு, கிரீடம், இந்த மாதிரி பெரிய பெரிய பணக்காரங்களுக்கு முக்கியமான தேவையான விஷயமே இதுதான். அவங்கள வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட கலெக்டர் இதுதான்.
ஓ, இந்த விலைக்கே போகும்.
ஒரு சாதாரண விஷயம், ஒரு சின்ன வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன ட்ரெஸ்ஸு, அந்த ட்ரெஸ்ஸோட விலை வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 250 கோடிக்கு போயிருக்கு. அந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு பல்லு, ஒருத்தரோட பல்லு, அந்த பல்லு கிட்டத்தட்ட 30 கோடி போயிருக்கு. அதெல்லாம் எதுக்கு வாங்கணும்? என்ன பர்பஸ்க்காக?
ஓ, அது என்ன விலை?
அது எல்லாம் அவங்க அவங்களுடைய விஷயத்துக்காக அவங்கவுங்க கலெக்ஷன் பண்றது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஈர்ப்பு சார். அதான் நம்ம முன்ன சொல்ல மாதிரி தான். ஒருத்தர் கிரிக்கெட் விளையாட பிடிக்கும், ஒருத்தருக்கு பாட்டு கேட்க பிடிக்கும், ஒருத்தருக்கு இதை கலெக்ட் பண்ண பிடிக்கும். இப்போ இவங்களுக்கு கலெக்ட் பண்ண பிடிக்கும். இப்போ நம்ம கஸ்டமர் இவர் வந்திருக்காரு. இவர் பாத்தீங்கன்னா பாருங்க, இப்போ சதாம் ஹுசேன் நோட்டு இல்ல டிமாட்டிவேஷன் ஆயிடுச்சு. இப்போ இந்த நோட்டு வந்து பாத்தீங்கன்னா டிமாட்டிவேஷன் ஆயிடுச்சு. இப்போ இந்த நோட்டு வந்து பாருங்க, சதாம் ஹுசேன் போட்டோ போட்ட நோட்டு. இப்போ இது வந்து செல்லாது. பட் இப்போ இந்த நோட்டு வந்து பாத்தீங்கன்னா கரண்ட்ல இந்த நோட்டுக்குன்னு வராங்க கஸ்டமர். இப்போ இவர் அந்த கஸ்டமர் அந்த நோட்டு கேட்கறாரு. ஸோ அதை கொடுக்குறோம். அதை நம்ம அவங்க என்ன கேட்கறாங்களோ அதை நம்ம பூர்த்தி பண்ணி கொடுக்குறோம், அவ்வளவுதான். இந்த ஃபீல்ட்ல நான் வந்து 20 வருஷமா இருக்கேன். இந்த ஃபீல்ட்ல 1910ல வந்து ரஷ்யா வந்து சோவியத் யூனியனா இருக்கும்போது வேர்ல்டு வாருக்கு முன்னாடி வந்த நோட் இதுதான். இருக்கிறதுல வேர்ல்டு லார்ஜஸ்ட் பெரிய நோட்,
ஓ,
பெரிய நோட்டு, புரியுதுங்களா? இதுதான் வந்து அப்போ வந்த பெரிய நோட்டு, அப்போ வந்த பெரிய நோட்டு. இதுதான் வந்து வேர்ல்டு லார்ஜஸ்ட் நோட். 100 ருப்பிள், 100 ருப்பிள் அப்படின்னு சொல்லுவாங்க, புரியுதுங்களா? அதான் 1910.
நீங்க என்ன வாங்க வந்தீங்க சார்?
அதான் மேடம், நான் இதான் ஃபஸ்ட் டைம் வரேன்.
ம்.
நம்ம சென்னையில் வந்து சென்னையில் வந்திருக்கோம். முதல்ல இதான் ஃபஸ்ட் டைம் நம்ம இந்த மாதிரி old coin and old currency.
உங்க பாஷை Chennai பாஷை மாதிரி இல்லையே.
நம்ம எப்படின்னா அப்படிதான். இதான் ஃபஸ்ட் டைம் வரோம் நம்ம.
சரி,
நல்லா இருக்குது, இவர்கிட்ட சூப்பராக இருக்குது. எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் எல்லாம் கண்ட்ரி நோட்ஸு இவர்கிட்ட நல்லா இருக்குது.
ஓகே. ம்.
நல்லா அதிகம்.
நீங்க எதையோ தேடிட்டு இருந்தீங்களே, என்ன தேடிட்டு இருந்தீங்க?
அதான் சதாம் ஹுசேன் தேடி இருந்தேன்.
ஓகே.
ப்ளஸ் அந்த சவுதி உமனு அதெல்லாம் தேடி இருந்தேன். எல்லாம் வாங்கிட்டேன், இவர்கிட்ட தான் வாங்கினேன். நேற்று கூட வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். இன்னைக்கு செகண்ட் டே இன்னைக்கு.
எத்தனை வருஷமா நீங்க இந்த கலெக்ஷன்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லை, இதான் ஃபஸ்ட் டைம் நான்.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இதான் ஃபஸ்ட் டைம். எனக்கு நிறைய இன்ட்ரெஸ்ட், ஹாபி. யூடியூப்பில் பார்ப்பேன் சேனல்னா. மாதிரி தான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணுறேன்.
இது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது இந்த எக்ஸிபிஷன் நடக்குது?
இதான் யூடியூப்பில் தான் பார்த்தேன்.
யூடியூப்ல தான்.
யூடியூப்பில் அந்த ஒருத்தர் சொன்னார் இந்த மாதிரி சொல்லி, அது இது பண்ணி தான் வந்தேன், நான் பேஸ் பண்ணி தான் வந்தேன்.
இதை பாருங்க, பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், எல்லாமே வந்து பண்டைய காலத்துல யூஸ் பண்ண பொருட்கள் தாங்க வச்சிருக்காங்க. இதுல குறிப்பா வந்து மரப்பாச்சி சம்மந்தப்பட்ட எல்லா பொருட்களுமே இதுல இருக்கும். அந்த காலத்துல வீட்டுல பயன்படுத்தின பொருட்கள் எல்லாமே வந்து இதுல ரொம்ப அழகா வச்சிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா மரப்பாச்சி பொம்மை இருக்கு. அதே மாதிரி மரப்பாச்சி பொம்மையில ஒரு பையனும் இருக்கு, ஒரு பொண்ணும் இருக்கு. எனக்கு தெரிஞ்சது ரெண்டுமே ஒண்ணா கிடைக்கிறதுலாம் ரொம்ப ரேரு.
என்னுடைய பெயர் கார்த்திகேயன். நான் 50 வருஷமாக தபால் தலை சேமிக்கிறேன். இப்போ ஒரு 7 வருஷமாக விற்பனையும் செய்கிறேன். கலெக்ஷன் பண்ணுறவங்களுக்காக ஸ்டாம்புகளை விற்பனையும் செய்கிறேன். அதில் வந்து நம்மளோட இந்தியாவை பொறுத்தவரையும் முக்கியமான தலைவர்களுக்கு தபால் தலை வந்து வெளியிட்டிருக்கிறார்கள். இது ராமானுஜத்திற்காக வெளியிடப்பட்ட தபால் தலை. இது வந்து நம்மளுடைய தமிழகத்தின் முதல் முதலமைச்சர் ஓமத்தூர் அவர்களுக்காக வெளியிடப்பட்ட தபால் தலை. இது எல்லாமே தமிழ்நாடு. இது வந்து வள்ளலாருக்காக இஷ்யூ பண்ணப்பட்ட தபால் தலை. இது நம்மளுடைய மூப்பனாருக்காக வெளியிடப்பட்ட தபால் தலை. இது வந்து தமிழ்நாடு கிரிக்கெட் அசோசியேஷனுக்காக வெளியிடப்பட்ட தபால் தலை. இதுபோல் மிக முக்கியமான நபர்களுக்காக வெளியிடப்பட்ட தபால் தலைகள் இங்கே இருக்கிறது. அதுபோக இப்போது மிகவும் பாப்புலராக செல்லப்படும் தபால் தலைகள் இதுதான். தபால் தலை மற்றும் காயின் இரண்டுமே சேர்த்து வரும் கவர்கள். இது அனைவரையும் நல்ல முறையில் வசீகரமாக கலெக்ட் பண்ணப்படுகிறது. இது வந்து டயனாவுக்காக வெளியிடப்பட்ட தபால் தலை. இது வந்து உலகத்தின் முதல் தபால் தலை. அதை வருவதற்கு காரணமாக இருந்தவருடைய படம் அந்த முதல் தபால் தலை. அதற்காக வெளியிடப்பட்ட ஒரு சிறப்பு காயின். அதில் அந்த காயின் ஸ்டாம்புடைய படமும் போடப்பட்டுள்ளது. இது தபால் தலை என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு ஹாபி. அதை அனைவரும் உபயோகப்படுத்தி நல்ல முறையில் வரும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
நாங்கள் இதெல்லாம் அந்த சலங்கை, கால் சலங்கை, அது மாதிரி உள்ள சலங்கை. அது அவ்வளோ பெரிய இருக்கோ இருக்காது. இது இப்போ வந்து அது உள்ள சலங்கை. இது வந்து பல்லாங்குழி. ஆமாம். இது வந்து விளக்கு, அது ஹேங்கிங் லேம்பு, இது கெண்டி விளக்குன்னு சொல்லுவாங்க. ஆமாம். இது வந்து நம்ம சால்ட் பாட்டும்பாங்க. சால்ட் பாட்டு, உப்பு வைக்கிற பெட்டி. இது வந்து 1929 அருவாமனை. அது வந்து ஹேண்டி அருவாமனை. இது அது வருஷமே என்ன செஞ்சிருக்கு, 1929 போட்டிருக்கு. ஆமாம், அந்த ஜூம் பண்ணிக்கங்க.
இது வந்து ஊரில் வந்து இது ஒரு பாட்டு. இதெல்லாம் எப்படியும் ஒரு பழைய பாட்டு. ஆமாம், பழைய ஓல்டு பானை, ஓல்டு பானை. இதெல்லாம் நல்லா அழகாக இருக்கும். அது வந்து இது கூஜா. அது வந்து கூஜா டிஃப்ரெண்ட்டு கூஜா. அந்த அளவுக்கு தண்ணி கொண்டு போகிறது உள்ள கூஜா. இது வந்து வெள்ளைப்பத்தலன்னு சொல்லுவாங்க ஆக்சுவலி. ஆனால் இது வந்து பாலிஷ் பண்ணோன்னே லுக்ஸ் லைக் சில்வர், சில்வர் மாதிரி என்ன இருக்குது. பிறகு இது வரேன். இதெல்லாம் விபூதி பாட்டு. ஆமாம், இது வந்து அந்த காலத்தில் உள்ள அந்த இது தீப்பெட்டி பிடிக்க தீபந்தம்.
விளக்கு.
ஆமாம், தீப்பந்தம். இது வந்து ஹேங்கிங் லேம்பு. இது வந்து சில்வர் வெள்ளி மாதிரியே இருக்கும். ஆனால் வந்து வெள்ளை பித்தளை. அது வந்து பாலிஷ் அதுன்னு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது வந்து அன்னபட்சி விளக்கு. இது வெத்தலை பெட்டி. இதுவும் வந்து இது ஒரு சாம்பிராணி பிடிக்கிற மாதிரி உள்ளது. ஆமாம், இது வந்து தண்ணி இந்த எண்ணெய் ஊற்றுறது. ஆக்சுவலி எண்ணெய் கேன்.
வா,
இது வந்து நமக்கு இது வந்து இது ஆன்டி கிளாக் வைஸ். நமக்கு வந்து எல்லாமே கிளாக் வைஸ். ஆமாம், இது ஆக்சுவலி இது என்ன ஆயில். ஆமாம், எண்ணெய்க்கு இந்த விளக்குக்கு எண்ணெய் ஊற்றுறது. ஆமாம், இது வந்து மிரர், ஓல்டில் உள்ள மிரர். அந்த இது பாக்ஸ் அது வந்து நல்லா வித் டிசைன்ஸ் இருக்கும். இது வந்து வீல் தாம்பலம். வீல் தாம்பலம் இது வந்து தலையிலே ஒரு மாதிரி வீல் தாம்பலம்.
நீங்க இதை எங்கேருந்து, நீங்க உங்களுக்கு எப்படி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம்?
நாங்களாம் இது மாதிரி கலெக்ட் பண்ணது தான், வாங்குறது தான். இங்கே வந்து மாதிரி எக்ஸிபிஷனில் வாங்குறது. இப்போ எக்ஸிபிஷனில் நிறைய வாங்கியிருக்கோம் நாங்கள். ஆமாம், இந்த யானை இது வந்து இது வெத்தலை அடிக்குது. இது டோரில் உள்ள ஹேண்டில். ஆமாம், டோர் ஹேண்டில்.
நீங்க உள்ள பார்த்துருப்பீங்க நேயர்களே, ரொம்ப அழகாகவும் இருந்தது அண்ட் ரொம்ப பிரமிப்பாகவும் இருந்தது. ஏன்னா பார்க்கும்போது ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து அந்த காலத்துல இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போதே ரொம்ப வியப்பாக இருந்திருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம் நினைக்கிறோம். ஸோ இன்னும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்கள் வந்து நம்ம Kannadi Parunga சேனலில் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். So until then see you bye bye. And மறக்காமல் Kannadi Parunga சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டன் லைக் click பண்ணுங்கள். அண்ட் thank you, bye. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.